நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாருங்க 3+1ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த 3+1ல ஸ்டீல் கேபிளா இல்லை பியூர் காப்பர் கேபிளா நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, பியூர் காப்பர் கேபிளை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு கேமரா டு டிவிஆர் அந்த மாதிரி போகும்போது பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு நல்ல டிஸ்டன்ஸ் கேரி பண்ணா கூட வீடியோ லாஸ் இருக்காது, நல்ல குவாலிட்டியாக வரும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, நம்மளுடைய ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸ்ல இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட், அருமையான content, CCTV related content. So technician, CCTV யாரெல்லாம் நம்மளுடைய ஆஃபீஸ் வீட்டில் நம்ம இன்ஸ்டால் பண்ண நினைக்கிறோமோ அவங்க எல்லாருமே இதை சூப்பராக தொடர்ந்து பார்க்கலாம். யாருமே ஸ்கிப் ஆகாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதாவது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நிறைய குரூப்ஸ் வச்சிருந்தோம் நம்ம வாட்ஸ்அப்பில். ஸோ இப்போ அது எல்லாமே பாருங்க, வாட்ஸ்அப் கம்பெனிக்காரங்க, யூடியூபர்ஸ், யூடியூப் கம்பெனி, இவங்க எல்லாருமே பாருங்க நிறைய புதுசு புதுசாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால பாருங்க, நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன் என்னுடைய வாட்ஸ்அப்ல இருந்து, இப்போ ஷேர் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்ல இருந்து நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தினந்தோறும் அக்கௌண்ட்ல நான் ஷேர் பண்ணிட்டே இருந்தேன். இப்போ ஒரு 5 டேஸ் நம்ம பண்ணல. அதனால ஸோ நண்பர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். ஸோ நம்ம எப்பெல்லாம் வீடியோ போடுறோமோ ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் எந்த மாதிரி வேலை இருந்தாலும் உங்கள் கவனத்துக்கு வந்தோம்னா நீங்கள் இங்கே டைம் கிடைக்கும் போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த CCTVல பாருங்க, நிறைய டைப் ஆஃப் கேபிள் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாருங்க 3+1ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த 3+1ல ஸ்டீல் கேபிளா இல்லை பியூர் காப்பர் கேபிளா நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, பியூர் காப்பர் கேபிளை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு கேமரா டு டிவிஆர் அந்த மாதிரி போகும்போது பாருங்க, கொஞ்சம் உங்களுக்கு நல்ல டிஸ்டன்ஸ் கேரி பண்ணா கூட வீடியோ லாஸ் இருக்காது, நல்ல குவாலிட்டியாக வரும். ஸோ அந்த மாதிரி பாருங்க, இது ஒரு ப்ரோடாட் கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு பியூர் காப்பர் கேபிள் 3+1 100 yards, 100 yards அப்படிங்கும்போது உங்களுக்கு 91.44 மீட்டர். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காகவும் பாருங்க, நம்ம நிறைய CCTV technicians, அப்புறம் CCTV installation பண்ணுறவங்க, நிறைய CCTV engineers, networking engineers எல்லாருமே பாருங்க நிறைய கேபிள்கள் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது பாருங்க, கம்பெனி நேம் பாருங்க, ப்ரோடாட். இந்த ப்ரோடாட் கம்பெனி பாருங்க, more than 30 years company. Company head quarters வந்து டெல்லியில் இருக்குது. Indian based company. ரொம்ப உங்களுக்கு ஐடி ஃபீல்டில் எல்லா ப்ராடக்ட்டுமே பண்ணுறாங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, லென்த் ரொம்ப கரெக்டாக இருக்கும். 100% CCU material. இதோட ப்ரைஸ் பாருங்க, நம்ம கஸ்டமருக்காக, நம்ம கிளைண்ட்டுக்காக, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 920 ருபீஸ். அருமையான ரேட்டு, ரொம்ப சூப்பர் ரேட் நண்பர்களே. இந்த மெட்டீரியலை நீங்கள் எங்கே இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை your GPay and your address. Call பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹைனு மெசேஜ் போடுங்க. மெசேஜ் போட்டவுடனே உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ராடக்ட் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். அதை பேஸ் பண்ணி அப்படியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் அப்படியே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விதின் தமிழ்நாடு கொரியர் காஸ்ட் என்ன, other than Tamil Nadu courier cost என்ன, எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணிடுவோம். அப்படியே நீங்கள் ஜிபே பண்ணிடுங்க. ஜிபே பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் 5 டேஸ்ல உங்கள் வீட்டுக்கு, அதாவது நீங்கள் கொடுக்குற அட்ரஸ்க்கு இந்த மெட்டீரியல் வந்து ரீச் ஆயிருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, பியூர் காப்பர் கேபிள் உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவைல் பண்ணிக்கங்க. ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.